நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023-24. ஸோ இந்த காலகட்ட தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த UGTRB ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வுக்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்து இறுதி கட்ட ப்ராசஸுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இன்றைய வீடியோல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன? இன்றைய வீடியோல நம்ம கூறக்கூடிய தகவலானது இந்த ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா UGTRB 2023-24 paper 2 எடுத்து தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. இந்த பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் எல்லாருமே இறுதி கட்ட ரிவிஷன்ல நம்ம இருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான தேர்வுகள், வினா வங்கிகள், பிராக்டிஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ இனி ரிவிஷன்ல நீங்க பார்க்கின்ற பட்சத்துல இனி நம்மளுக்கு நாட்கள் பாத்தீங்கன்னா மிக குறைவான நாட்கள், ஒரு வார காலம்ங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த ஒரு வார காலத்துல நம்ம அடுத்து செய்ய வேண்டிய தகவல் என்ன? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு வார காலத்திற்கு நம்ம சுபிக்குழுவினுடைய பயிற்சிகள் என்ன, நம்ம வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த 1 வீக்ல அடுத்து செய்ய வேண்டிய தகவல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ப்ராக்டிஸோட கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். உங்களுடைய டெஸ்ட் குரூப்பா இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும். ஸோ அதுல நம்ம இது வரைக்கும் கொடுத்துருக்கக்கூடிய ப்ராக்டிஸோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆல்ரெடி 5th test page, சரிங்களா? 5th test பேஜ்ல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தேர்வினுடைய கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்க ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். பெறாத ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய தேர்வினுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். முதல்ல அதை நீங்க என்ன செய்யுங்க, ரிவிஷன் பண்ணிருங்க. இரண்டாவதாக இலக்கணம் என்பது மிக மிக முக்கியமான பகுதி. ஸோ இந்த இலக்கணம் என்பது எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாம எல்லோருக்குமே மதிப்பெண் குறையக்கூடிய பகுதி. ஸோ இதுல நம்ம மதிப்பெண்ணை அதிகப்படுத்துற பட்சத்துல நம்மளுடைய பணி நியமனமானது உறுதியாகுங்கிறதுனால இந்த இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 வினாவிடை பயிற்சிகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஃபுல்லா கொடுக்க போறோம். ஸோ ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸா நம்ம கொடுத்துருக்கோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா 3 கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 600 கொஷின் அண்ட் ஆன்சர், சரி 3ங்கும்போது 600 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துருவோம். ஸோ இந்த 600 கொஷினுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு இலக்கணத்திற்கு போதுமான தகவலாக இருக்கும். அப்ப ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டோம், அதை நீங்க ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். இலக்கணத்தினுடைய பயிற்சி நம்ம கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம இறுதி கட்ட திருப்புதலுக்கு ஒரு 1000 கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப், கொஷினோட பிடிஎஃப் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த கொஷினை நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு 1000 கொஷின் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்மளுடைய யூடியூப்ல 1 or 2 டேஸ்ல நம்ம கொடுத்துறோம். இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வந்து பாத்தீங்கன்னா நான்காவது பயிற்சியாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி நான்காவதாக இருக்கக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட டெஸ்ட். இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கோட டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆன்லைன் தேர்வாக நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுத்துருப்போம். 6th ஒரு டெஸ்ட், அதே மாதிரி 7th ஒரு டெஸ்ட். ஸோ இதே மாதிரி கொடுக்கலாமா, இல்ல எல்லாத்தையும் இணைத்து 6th இருந்து 8th வரைக்கும் ஒரு டெஸ்ட், 9th 10th ஒரு டெஸ்ட், 11th 12th ஒரு டெஸ்ட். ஸோ இதே மாதிரி கொடுக்கலாமா நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு 6th school புக்கோட டெஸ்ட் நம்ம கொடுத்துருவோம். அப்ப ஸ்கூல் புக்கை நீங்க என்ன செஞ்சுக்கணும், கவர் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஐந்தாவதாக வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் TRB பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த 3 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 1ல ஒரு தேர்வு, பிப்ரவரி 2, பிப்ரவரி 3ன்னு சொல்லி 3 ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுக்க போறோம். ஸோ இது ஃபுல்லாமே நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கிராமர், இலக்கணத்தை, ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இலக்கணத்தை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு ஒரு 400 கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை சேர்த்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 600 கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி. அப்ப பயிற்சி எது எதுங்கிறத நீங்க பாத்துக்கோங்க, டெஸ்ட் எது எதுங்கிறத பாத்துக்கோங்க. டெஸ்ட் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி டெஸ்ட் வந்துரும். அதே மாதிரி யூடியூப் இதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல, சரிங்களா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அதை எப்படி எழுதணுங்கிறது அடுத்த 1 or 2 டேஸ்ல நம்ம வீடியோ கொடுத்துருவோம். அந்த ஃப்ரீ பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டெஸ்ட் எழுதிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்.
இந்த இறுதி கட்டம், இந்த ஒரு வார காலம் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பயிற்சி, மேற்கொள்ளக்கூடிய திருப்புதல், நம்மளை தயார் செய்து கொள்ளக்கூடிய பகுதி தான் நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துங்கிறதுனால ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு, ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய அரசு பணியை உருவாக்கி கொள்வதற்கு உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் PDF கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இலக்கணத்தினுடைய பயிற்சி நம்ம கொடுத்துறோம். 1000 வினாவினுடைய PDF கொடுக்கிறோம். அதே மாதிரி 6th இருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டோட ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி full model test, 3 test, online test. So இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 வீக்ல இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளுடைய கற்றல் அடைவுகளை சோதிச்சுக்கலாம். 31ஆம் தேதிக்குள்ள நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, இந்த 10 யூனிட் டைமே ஃபுல்லா கவர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிராக்டிஸ், இனி ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த பிராக்டிஸை கவனிக்கும் பொழுது மதிப்பெண் அதிகரிக்கும். அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் டெஸ்ட்டை ஆன்லைன்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பிராக்டிஸை யூடியூப்ல கொடுக்கக்கூடிய PDF print out எடுத்து இந்த 1 வாரத்துல நீங்க செய்யக்கூடிய பகுதி தான் உங்களுடைய பணியை உறுதி செய்யுங்கிறனால ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க, தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.